சிக்கன் வாங்குனீங்கன்னா எப்போயுமே ஒரே மாதிரி குழம்பு வச்சு ஒரே மாதிரி ஃப்ரை பண்ணி ஒரே மாதிரி செஞ்சு போர் அடிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்ச மறு நிமிஷமே காலி ஆகிடும். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். செம்ம சூப்பர்மா அப்படின்னு உங்கள் குழந்தைங்களே உங்களை பாராட்டுவாங்கன்னு பார்த்துக்கோங்களேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்காக நம்ம இந்த மாதிரி சிக்கன் எடுத்து வச்சுக்கலாம். மேக்ஸிமம் முடிஞ்ச அளவு எலும்பு இல்லாத சிக்கனாக இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. நான் இன்றைக்கி ஒரு கால் கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய சிக்கன் எல்லாத்தையும் அப்படி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஒருவேளை நீங்கள் குழம்புக்காகவே சிக்கன் வாங்குறீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அந்த ஃப்ளஷ், அந்த சதைகள் எல்லாத்தையும் கொஞ்சம் தனியாக கட் பண்ணி வச்சுட்டு அப்படி கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம். சிக்கனில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. அதுக்காக நம்ம சும்மா குழம்பு வச்சு கொடுத்தோன்னா சில குழந்தைங்களாம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்களேன், அடிக்கடி செய்வீங்க. இது கூட ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழைகள் சேர்த்துக்கிறாங்க. இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது எல்லாமே சதையாக தான் இருக்கும். அதனால் அரைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம் இருக்காது. ஒரு வேளை உங்களுக்கு அரைக்க முடியலன்னா கூட ஒரு அரை ஸ்பூன் அல்லது ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் ரெண்டு ப்ரெட்டை பிச்சு போட்டுக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட ப்ரெட்டு இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரே ஒரு முட்டை எடுத்துக்கிறேன். இந்த முட்டையும் நம்ம அப்படியே இதில் உடச்சி ஊற்றிக்கலாங்க. தண்ணியோட அளவு ரொம்ப அதிகமாக நம்ம இதில் சேர்த்துடக்கூடாதுங்க. ஏன்னா நம்ம சேர்க்கக்கூடிய முட்டையும் தண்ணிமாக தான் இருக்கும். அதனால் அரைக்கும்போது தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் போட்டு ஒன்றோட ஒன்று சேர்த்து அரைச்சி எடுத்துட்டோங்க. இந்த மாதிரி நமக்கு இருக்கும் பாருங்கள். நம்ம எடுத்து பார்க்கும்போது எல்லாமே ஒரு க்ரீமியான பதத்துக்கு இருக்கும். கொஞ்சம் கூட சதைகள் நமக்கு தெரியாது. இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த பேஸ்ட் எல்லாத்தையும் நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்க வேண்டியது தான். இப்போ நம்ம இதில் மாவு சேர்த்துக்கலாங்க. அரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறாங்க. கூடவே அரை கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், அதாவது சோள மாவு சொல்லுவோம் இல்லையா, அதில் அரை கப் அளவு சேர்த்தாச்சுங்க. இப்போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சிக்கனை அரைக்கும் போதே கூட நீங்கள் உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா சூப்பராக மிக்ஸ் ஆகி கிடைக்கும். இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக எலுமிச்சப்பழ ஜூஸ் சேர்த்துக்கலாம். ஒரு பாதி எலுமிச்சப்பழ ஜூஸ் மட்டும் சேர்த்துக்கிறாங்க. நம்ம இதை அரைக்கும் போதே பச்சை மிளகாய் சேர்த்துருந்தோம் இல்லைங்களா, அதனால் காரம் சேர்க்கும்போது பார்த்து சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துக்கக்கூடிய பச்சை மிளகாய் ரொம்ப காரமாக இருந்தது, அதனால மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறாங்க.
இப்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சிக்கனை அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணியோடு தான் இருக்கும். அதனால் இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய இந்த மாவு காரம் எல்லாம் சேர்ந்து நமக்கு நல்லா ஈஸியாக மிக்ஸ் ஆகி கிடைக்கும். ஒருவேளை உங்களுக்கு தண்ணி தன்மை அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சமாக அரிசி மாவு எக்ஸ்ட்ரா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நான் சேர்த்துருக்கக்கூடிய இந்த மாவோட அளவு கரெக்டாக இருந்தது. இதுக்கு மேலே நம்ம வந்து ரொம்ப கெட்டியாக நம்ம பிசைஞ்சு எடுக்க வேண்டாம். இந்த மாதிரி நல்லா லூஸாக இருக்கிற மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. உண்மையை சொல்லப்போனால் குழம்பு வைக்கிறத விட ரொம்ப ரொம்ப ஈஸி தான் இது. ஜஸ்ட் நம்ம அரைச்சிட்டு அந்த மசாலா எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வைக்கிறோம், அவ்வளோதான். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூனுக்கு சோள மாவு சேர்த்துக்கிறேன். சோள மாவுக்கு பதிலாக நீங்கள் மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சோள மாவு தான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருந்தேன். கூடவே அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து இதே போல் கட்டி இல்லாமல் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணியும் ரொம்ப சேர்த்துக்க வேண்டாம், ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி மட்டும் சேர்த்தா போதும். இப்போ ஒரே ஒரு முட்டை எடுத்துகிட்டு இதில் நம்ம அப்படியே உடச்சி ஊற்றிக்கலாங்க. ஏற்கனவே நம்ம அரைக்கும் போதும் முட்டை சேர்த்துருந்தோம். முட்டை நம்ம சேர்க்குறதால முட்டை ஸ்மெல் வந்துடுமோ அப்படின்னுலாம் பயப்பட தேவையில்லை. அந்த மாதிரி முட்டை ஸ்மெல் கொஞ்சம் கூட அடிக்காது. இதில் நம்ம முட்டை சேர்த்துருக்குறோம் அப்படிங்கிற அடையாளமும் தெரியாது. அதுக்கு பதிலாக நம்ம முட்டை சேர்க்குறதால சூப்பராக இருக்கும், டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போது முட்டையும் சேர்த்து இதே போல் முட்டை மாவுன்னு தனித்தனியாக பிரித்து தெரியாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக சோள மாவு எடுத்து இதே போல் பரப்பி விட்டுக்கலாம். சோள மாவு அல்லது மைதா மாவு எதுவாக இருந்தாலும் ஓகே தான். இன்றைக்கி நான் வந்து சோள மாவு தான் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். அதுக்கு மேலே சின்னதாக ஒரு உருண்டை எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம பரப்பி விட்டுக்கணும். நான் இப்போ பிசைஞ்சு வச்சுருக்கக்கூடிய அந்த சிக்கன் இருந்து இல்லைங்களா, அதை ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அதில் பாதி மட்டும் இதே போல் வச்சுட்டு கை வச்சு இந்த மாதிரி நம்ம பரப்பி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி லைட்டாக அமுத்தி கொடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து மாவு போட்டு வச்சுருக்கிறோம். இதுக்கு மேலே இதே போல் கொஞ்சமாக மாவை நம்ம தூவி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம கை வச்சு இதே போல் அப்பி விட்டுக்கலாங்க. உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் இதை செஞ்சு எடுத்துக்கலாம். அது உங்களுடைய விருப்பம்தான். கத்தியிலையும் லைட்டாக மாவோ அல்லது எண்ணெயோ தேய்ச்சி விட்டுக்கோங்க. அப்போ தான் கத்தியிலையும் ஒட்டாமல் வரும். நான் லைட்டாக மாவு தேய்ச்சி விட்டுருக்கிறேன். இப்போ இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரவுண்ட் ஷேப்பில் வேணும்னா ரவுண்ட், அல்லது ஸ்கொயர் ஷேப்பில் வேணும்னா அப்படியும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒவ்வொன்றுத்தையும் நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்படி நம்ம கட் பண்ணி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால தான் நம்ம முன்னாடியே பாதி அளவு எடுத்து இதே போல் கட் பண்ணி வச்சுக்கிறோம். இப்போ நம்ம ஏற்கனவே அந்த முட்டை மிக்ஸ் ஒன்று தயார் பண்ணி வச்சுருந்தோம் லிக்யூட் மாதிரி, அதில் இந்த மாதிரி ஒரு பெரட்டு பெரட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ரெண்டு ப்ரெட்டை இதே போல் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அடித்து பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். அதில் இதே போல் நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த முட்டை மிக்ஸில் பெரட்டி வச்சுக்கக்கூடிய ஒவ்வொரு பீஸையும் நம்ம இந்த ப்ரெட்டில் தடவி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ப்ரெட்டில் இந்த மாதிரி தடவி எடுத்துக்கும் போது ஃபுல்லாக நமக்கு வந்து கோட்டாகி கிடைக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க அதை சாப்பிட்றதுக்கு. அது மட்டும் இல்லாமல் இதில் முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னா, இது ரொம்ப எண்ணெய் குடிக்காது. ஏன்னா வெளியில் நம்ம ஒரு கோட்டிங் கொடுத்துருக்கோம் இல்லையா, அது ஃபுல்லாக சீல் ஆகிடும். இதனால் எண்ணெயை உள்ளே அதனால் உறிஞ்ச முடியாது.
எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும்போதே இந்த மாதிரி ஒவ்வொன்றா எடுத்து போட்டுக்கோங்க. உள்ளே இருக்கக்கூடிய சிக்கன் எல்லாம் அந்த சூட்டுலேயே வெந்துடும். உள்ளே ஒரு துளி எண்ணெய் கூட உரியாமல் அவ்வளோ கிறிஸ்பியாக செம்ம டேஸ்டியாக வெந்து கிடைக்கும். கேஎஃப்சியில் போய் நம்ம வந்து ஃபிங்கர் சிக்கன் வாங்கணும் அப்படின்னா மினிமம் நம்ம வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்தாகணும். ஆனால் இது பார்த்திங்கன்னா வெறும் கால் கிலோ சிக்கன்லேயே அவ்வளோ சூப்பராக அவ்வளோ டேஸ்டியாக ஹெல்த்தியாக நம்ம உடனடியாகவே செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு முறை செஞ்சு கொடுத்தோன்னா கண்டிப்பாக அடுத்த முறை உங்ககிட்ட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது நல்லா ஃப்ரை ஆகி வரதுக்காக மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதே போல் நம்ம திருப்பி விட்டால் போதும். ஓரளவு இந்த மாதிரி நல்லா நிறம் மாறுற அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் உள்ளே நமக்கு நல்லா வெந்து கிடைக்கும். செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா ரொம்ப தடிமனாக நீங்கள் கட் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவு தடிமனாக இல்லாமல் ஒல்லியாகவே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மறுபடியும் நம்ம முட்டை மிக்ஸில் தடவி அதை கோட் பண்ணி எடுத்து வேக வைக்கும்போது இன்னும் கொஞ்சம் உப்பி வந்துடும். அதனால் முடிஞ்ச அளவு கொஞ்சம் ஒல்லியாகவே கட் பண்ணி போட்டுக்கோங்க. செம்ம சூப்பரான ஒரு சிக்கன் ரெசிபி இது. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் ஒன்று கூட விட்டு வைக்க மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் செய்ய செய்ய நீங்களே ஒவ்வொன்றா எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடுவீங்க. இப்போ நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன். உள்ளே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி நம்ம சொன்னோம் இல்லையா ஏற்கனவே, உள்ளே கொஞ்சம் கூட எண்ணெய் இறங்கவே இறங்காதுன்னு. பிச்சு காமிக்கும்போது நீங்கள் பாருங்கள், உள்ளே ஒரு சொட்டு எண்ணெய் கூட இறங்காமல் அவ்வளோ கிறிஸ்பியாக வெந்திருக்கும். வெளியே சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. இதில் கொஞ்சம் கூட முட்டை ஸ்மெல் அடிக்கவே அடிக்காது. பயப்படாமல் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம். இன்றைக்கி நான் இது தக்காளி சாஸ் வச்சு தான் சாப்பிட போகிறேன். இதுக்கு மின் சட்னி, அதாவது புதினா சட்னி வச்சு சாப்பிட்டா கூட செம்ம டேஸ்டியாக இருக்கும். சும்மா வீட்டில் இருக்கக்கூடிய தக்காளி சாஸில் இந்த மாதிரி தொட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப அசத்தலாக இருக்கும். வெறுமனே சாப்பிட்டாலும் டேஸ்டியாக தாங்க இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாருக்காவது சிக்கன் ரொம்ப பிடிக்கும்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை உடனடியாகவே ஷேர் பண்ணி வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு thanks சொல்லுவாங்க.